Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மணத்தக்காளி கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த மணத்தக்காளி கீரை பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கட்டு அளவுக்கு மணத்தக்காளி கீரையை கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம கழுவி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம வதக்கி விடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கீரை ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதுதான். மருத்துவ குணம் நிறைந்த மணத்தக்காளி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மணத்தக்காளி கீரை பொரியல் வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.